தன் சொந்த காலில் தானே நிற்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது தமிழ்நாடு. முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க. திரும்ப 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 சொல்லி வளர்ப்பாங்க, நீ பெண், அதனால வெளியில போகக்கூடாது, உனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னையோட தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க. நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. தமிழ்நாட்டு பெண்கள் அந்த 10வதெல்லாம் தாண்டி வந்துட்டாங்க. யார் வீட்லயுமே இங்க பேசும்பொழுது சொன்னார்கள், மகாராஷ்டிரால ஒரு கிராமத்துல எந்த பெண்களுமே படிக்கவில்லை, அதனால் மாடுகள் வாங்கி தந்தோம் என்று. இன்னைக்கு தமிழ்நாட்டுல எந்த கிராமத்திலையும் பெண்கள் படிக்கவில்லை என்று நாம சொல்லவே முடியாத ஒரு நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம், தலை நிமிர்ந்து இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இன்னைக்கு பெண்கள் எல்லாம் அந்த தலைவர் கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த திட்டத்தால் இன்னைக்கு படிச்சுட்டாங்க. 10வது படிச்சுட்டு 12வது வரைக்கும் வந்துடுறாங்க. அடுத்து கல்லூரிக்கு போக வேண்டும். அந்த கனவு தடைபடக்கூடாது, அது ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் மாணவர்களுக்கு 1000 ரூபாய் அவர்கள் கல்லூரிக்கு போகக்கூடிய அந்த திட்டத்தை, திருமண உதவி திட்டத்தை மாற்றி இன்று உயர்கல்விக்கு போகக்கூடிய பெண்களுக்கான புதுமை பெண் என்ற அந்த திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அதனால பெண் கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல பெண்கள் வேலைக்கு போக வேண்டும், தன்னுடைய சொந்த காலில் அவங்க நிற்கணும். அதுக்காக தான் சுய உதவி குழுக்கள் தொடங்கப்பட்டது. அதற்காக இன்னைக்கு விமன் உடைய அதிகமாக உழைக்கக்கூடிய பெண்கள் இருப்பது தமிழ்நாட்டில் தான். இந்த இந்தியாவோட ஆவரேஜ்ல எடுத்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 42% உழைக்கக்கூடிய பெண்கள், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், தன் சொந்த காலில் தானே நிற்கக்கூடிய பெண்கள் இருக்கக்கூடிய பெருமை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் அது தமிழ்நாடு. இது 42%ன்னு இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. முழுமையாக அது அந்த இலக்கை நாம் அடைய வேண்டும் என்பதில் யாருக்கும் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்க முடியாது. அதுக்கு போறதுக்கு ஒரு நீண்ட பயணம் இருக்கிறது. முதல்ல தன்னம்பிக்கை அவசியம். அந்த தன்னம்பிக்கை வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் இருக்காங்க. திரும்ப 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 சொல்லி வளர்ப்பாங்க, நீ பெண், அதனால வெளியில போகக்கூடாது, உனக்கு பாதுகாப்பு இல்லை, இப்படித்தான் உடை உடுத்த வேண்டும், இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று திரும்ப திரும்ப சொல்லுவாங்க. அதெல்லாம் இன்னையோட தூக்கி ஓரங்கட்டி வச்சிருங்க.
நீங்க யாருன்னு நீங்க மட்டும்தான் முடிவு செய்யணும், வேற யாருக்கும் அந்த உரிமை கிடையாது. நீங்கள் என்னவாக இருக்க போகிறீர்கள் என்று முடிவு செய்யக்கூடிய, நீங்க என்ன உடுத்துறீங்க, நீங்க என்ன சாப்பிட்றீங்க, என்ன படிக்க போறீங்க, என்ன வேலை செய்ய போறீங்க, எங்க வெளியில போறீங்க வரீங்க, உங்க பிள்ளைகள் என்ன படிக்க போகிறார்கள் என்று உரிமை உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, முதல் கட்டம். இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும், பெண்களுக்கு உடைகள் தைப்பது, அது ஆண்களுக்கான உடைகளாக இருக்கட்டும் பெண்களுக்கான உடைகளாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு பிளவுஸ் இன்னைக்கு எந்த அளவுக்கு அது விற்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அதனால இது ஒரு ஏதோ சின்ன தொழில் நினைச்சுக்காதீங்க. நம்ம எப்படி அதை செய்யறோம் அப்படிங்கிறதும், இப்ப வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் சமைக்கிறார்கள். ஆனா ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்லையோ ஒரு சாப்பாட்டு கடையிலையோ போய் சாப்பிடும்போது அதுக்கு இருக்கக்கூடிய விலையும் நாம் சமைப்பதற்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கும். அதை நாம் ஒரு தொழிலாக எப்படி மார்க்கெட் பண்ண போறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். மேபி ரோட்டரி இங்க இருக்கக்கூடிய இந்த தையல் நாயகங்கள் அவர்களுடைய திறமைகளை எப்படி மார்க்கெட் பண்ண போறாங்களுக்குங்கிறதுக்கு you can definitely support them and create a space, a platform for that. ஏன்னா நிறைய திறமை இருக்கும், நிறைய பேர் கத்துட்டு இருப்பாங்க, கிரியேட்டிவிட்டி இருக்கும். ஆனா யார்கிட்ட போய் நீங்க ஒரு ரொம்ப அழகான பிளவுஸ் தைக்கிறீங்க, ஆரி ஒர்க்லாம் பண்ணி, ஆனா அதை யார்கிட்ட விற்கிறது, எங்க கொண்டு போய் அதை நீங்க டிஸ்பிளே பண்றது, இல்லைன்னா சோஷியல் மீடியால போடுறதுன்னா எப்படி அதை செய்ய முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கலாம். நிச்சயமா I'm sure Rotary can support them and help them do that. இங்க இருக்கக்கூடிய அத்தனை சகோதரிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.